ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, காலம் உன்னை எவ்வளவு நாள் தான் காக்க வைத்தாலும் இந்த கந்தனின் கருணையால் அந்த காலத்தின் முடிவையும் தாண்டி உன்னுடைய வாழ்க்கைக்கு பேரதிசயத்தையும் பேரின்பத்தையும் நான் நிச்சயம் கொடுப்பேன். இனி எந்த ஒரு நிலையிலும் உன்னை காத்திருக்க வைக்காமல் உடனுக்குடன் உன் தேவைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி கொடுத்து உன்னை நான் ஆச்சரியப்படுத்துவேன். சரியாக இன்னும் இரண்டு மணி நேரத்தில் உன்னை தேடி வரப்போகின்ற நற்செய்தி உன் வாழ்விற்கான மிகவும் முக்கியமான செய்தியாகவும் உன் மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய மிகவும் முக்கியமான செய்தியாக நிச்சயம் இருக்கும். எந்த அளவிற்கு உன்னுடைய மனதிற்குள் இருந்து தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறப்பெடுக்கின்றதோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயம் உருவெடுக்கும். உன்னுடைய பின்னால் இருந்து என்னுடைய அருள் எப்பொழுதும் செயல்பட்டு கொண்டிருக்கையில் உன் வாழ்க்கையில் எதுவும் கிடைக்காது, நடக்காது, முடியாது என்கின்ற பேச்சுக்கே இடமில்லாமல் போகும். நான் என் நேரமும் வேலோடும் மயிலோடும் வந்து உன்னை காத்து கொண்டிருக்கையில் வாழ்க்கையை பற்றிய பயம் எந்த ஒரு தாக்கத்தையும் உன் மனதில் எப்பொழுதும் ஏற்படுத்திவிடக்கூடாது. அந்த பயமும் தாக்கமும் உன்னுடைய செயல்களை ஒரு பொழுதும் தடை செய்யக்கூடாது. எந்த தடை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாவற்றையும் அகற்றி அந்த இடத்தில் உன் வாழ்விற்கான சுப நிகழ்ச்சிகளையும் சுபகாரியங்களையும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நடப்பதற்கு அத்தனை வழிகளையும் உதவிகளையும் இந்த கந்தன் நான் செய்வேன். முருகனின் அருள் உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்திருப்பதால் முன்னேற்றம் என்ற ஒன்று சர்வ நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும். நன்மை எதுவும் நடக்கவில்லையே என்கின்ற எதிர்மறையான எண்ணங்களினுடைய தாக்கம் உன் வாழ்க்கையில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. அந்த பாதிப்பு உன் வாழ்க்கையில் தாக்காமல் இருக்க வேண்டுமானால் நேர்மறையான சிந்தனைகளோடும் நல்ல எண்ணங்களோடும் உன் வாழ்க்கையை பற்றிய நினைவுகளோடும் நீ இருக்க வேண்டும். அடுத்தவர்களினுடைய செயல்களும் சொற்களும் எந்த அளவிற்கு உன் மனதை காயப்படுத்தி வருகின்றது, உன் வாழ்க்கையை பாதித்து கொண்டு இருக்கின்றது என்று எனக்கு தெரிந்துள்ளது. பிறரால் உன்னுடைய மனம் பாதிக்காத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை வலுப்பட வேண்டும். உன்னுடைய மனம் வலுவடைய வேண்டும். உன்னுடைய மனதிற்குள் இருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு எண்ணங்களும் உன் வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகளாகவும் செயல்பாடுகளாகவும் இருக்க வேண்டும். எப்பொழுது எல்லாம் என்னுடைய ஆலயத்திற்கு வருகின்றாயோ அப்பொழுது எல்லாம் மனம் விட்டு என்னிடம் பேச தயாராகிவிடு. மனதிற்குள் இருக்கக்கூடிய ஒளிவு மறைவுகளை எல்லாம் என்னிடம் மொத்தமாக சொல்லிவிடு. உன் மனதில் இருக்கக்கூடிய பாரங்களை எல்லாம் இந்த முருகனுடைய பாதங்களில் இறக்கி வைத்துவிட்டு உன் மனதை லேசாக நீ வைத்துக்கொள். என் ஆலயத்தில் இருந்து செல்லும் பொழுது உன்னுடைய மனவேதனை பாதி அங்கேயே குறைந்ததை நீ உணருவாய். மீதி இருக்கின்ற பாரமும் வேதனையும் ஓரிரு நாட்களிலேயே மறைந்து போவதையும் நீ காண்பாய். இப்படி என்னுடைய சக்தி ஒவ்வொரு பக்தர்களுடைய வாழ்க்கையிலும் மேம்பட்டு வருகின்றது.
நீங்காத துன்பம் என்று நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் எங்கே சென்றது என்று தேடி அலையக்கூடிய அளவிற்கு துன்பங்கள் எல்லாம் தொலைந்து போகும். எப்படி இந்த பிரச்சனை தீர்ந்தது? முருகனுடைய அருளால் இது நடந்திருக்கின்றது. முருகனுடைய நாமம் வேலை செய்து விட்டது. முருகனுடைய அருள் நம் வாழ்க்கையில் கிடைத்து விட்டது. முருகனுடைய சக்தியானது நம் வாழ்க்கையில் நிரம்ப தொடங்கி இருக்கின்றது. இனி நாம் சரியாக இருந்தால் நம் வாழ்க்கை பல முன்னேற்றத்தை காணும் என்று உன் மனதிற்குள் ஒரு குரல் எப்பொழுதும் கேட்டுக்கொண்டே இருக்கும். ஒரு சில இடங்களில் நீ செய்த தவறு என்ன, ஒரு சில நேரங்களில் நீ நடந்து கொண்ட விஷயங்கள் என்ன என்று முழுமையாக உனக்கு தான் தெரியும். அந்த விஷயங்களிலெல்லாம் சிறு சிறு மாற்றங்களையும் சிறு சிறு நல்லொழுக்கங்களையும் நீ கடைபிடித்தால் போதும், உன் வாழ்க்கை இனி சர்வ நிச்சயமாக மிக பெரிய அளவிற்கு உயர்ந்து நிற்கும். தீர்க்க முடியாத பிரச்சனைகளும் தீராத நோய்களும் என் ஆலயத்திற்கு வந்தால் தானாக தீர்ந்துவிடும். உன் மனக்குறைகளும் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய குறைகளும் நிறைகளாக மாறி பனி போல உன் கஷ்டங்கள் எல்லாம் விலகுவதை கண்கூடாக நீ பார்ப்பாய். எதிர்பாராத நேரத்தில் நீ எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களையும் தருவதை காட்டிலும் நீ எதிர்பார்த்த நேரத்திலேயே எல்லா விஷயங்களையும் கொடுத்து உன்னை நான் மகிழ்விக்கவும் செய்வேன். பல சாதனைகளை செய்ய வேண்டும் என்று எல்லாம் மனதிற்குள் எண்ணம் உனக்குள் இருக்கின்றது. ஆனால் அன்றாட வாழ்க்கையை வாழ்வதிலேயே இவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும் பொழுது எப்படி அந்த சாதனைகளை எல்லாம் நம்மால் செய்து முடிக்க முடியும் என்கின்ற கேள்வியும் உடனே எழுந்து விடுகின்றது. இது எல்லாம் சாத்தியமா? இரவு தூங்கி காலையில் எழும்பொழுது நம் வாழ்க்கை நிலை மாறிவிடாதா என்று ஏக்கத்தோடு இருக்கும் உனக்கு எல்லா வகையிலும் உன் கனவுகள் மெய்ப்பட நான் உதவியாக இருப்பேன். என்னுடைய அருள்மழையை உன்னுடைய மதிக்கு புகுத்தி உன் ஞானத்தால் நீ வளர்ச்சியை காணும்படி, உன் வாழ்க்கையில் ஜெயித்து காண்பிக்கும்படி எல்லா நேரமும் நான் துணை நிற்பேன். முக்காலமும் இந்த முருகனுடைய துணை உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கும் பொழுது எக்காலமும் வாழ்க்கையை பற்றிய பயம் உனக்குள் எழக்கூடாது. உன்னுடைய பிரார்த்தனை மிகவும் வலிமையானது. அந்த பிரார்த்தனைகளை கண்ணீரோடு நீ என்னிடம் கொட்டியிருக்கின்றாய். அது என் கண்களில் பட்டு என் செவிகளில் கேட்டு என் கரங்களின் மூலமாக ஆசீர்வதிக்கப்பட்ட பிரார்த்தனைகள். நிச்சயம் அது நடந்தே தீரும். மலை ஏறி வந்து என்னை நீ வணங்கியதின் பலன் கிடைக்காமல் போகுமா? மலையளவு இன்பத்தை உன் வாழ்க்கையில் நான் தராமல் விட்டு விடுவேனா? என் அன்பு குழந்தையே, கடுகளவும் கஷ்டம் இனி உன்னுடைய வாழ்க்கையில் எழாமல் எல்லா நேரமும் நீ இன்பங்களை சந்திக்கும்படி நான் வழி செய்வேன். என்னுடைய முகத்தை எத்தனை முறை ரசித்து மகிழ்ந்து அனுபவித்து பார்த்திருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையை நான் அப்படி கவனித்து கொள்ள மாட்டேனா? நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய நலனை அடைந்தே தீரும். எதையெல்லாம் கேட்டு என் முன் வந்து நின்றாயோ அந்த விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கு பல நன்மைகள் ஏராளமாக கிடைக்கும். நான் உன்னோடு இருப்பதையும் என் சக்தி உன் வாழ்க்கையில் செயல்படுவதையும் இனி ஒவ்வொரு நொடியும் நீ உணர்ந்து கொண்டே இருப்பாய். அற்புதங்கள் ஏராளமாக உன் வாழ்க்கையில் நடக்க, இன்பங்கள் பெருக்கெடுக்க எப்பொழுதும் என்னுடைய துணையோடு உன் வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். எல்லா நலன்களையும் நீ பெறக்கூடிய நேரம் இப்பொழுது நல்ல நேரமாக பிறந்திருக்கின்றது. இன்றைய நல்ல நாளில் நீ என்னுடைய வாக்கை இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என்றால் உன் வாழ்க்கை மிக பெரிய வெற்றியை சந்திக்க தயாராகிவிட்டது என்பதை தெரிந்து கொள். நீ தவியாய் தவித்திருந்த காலங்கள் எல்லாம் முடிந்து போய் உன் மனம் மிகவும் குளிர்ந்து சந்தோஷமாக வாழ்க்கையினுடைய அந்த எல்லையற்ற மகிழ்ச்சியை அனுபவிக்க தயாராகிவிட்டது. எது நடந்தாலும் இந்த முருகனின் அருளால் நடந்து கொண்டிருக்கின்றது என்றும், எதை நீ இழந்தாலும் அது முருகனுடைய கட்டளையின் பேரில் தான் நீ இழந்திருக்கின்றாய் என்பதையும் தெரிந்து கொண்டால் பெரிதளவில் உன் மனம் வருத்தத்தை சந்திக்காது. என் அன்பு குழந்தையாகிய நீ ஆரம்ப கட்டத்தில் உன் மனநிலை இருந்தது போல இப்பொழுது இல்லை. என்னை வணங்க தொடங்கிய பின் பல மாறுதல்கள் உனக்குள்ளேயே ஏற்பட்டிருக்கின்றதல்லவா? உன் வாழ்க்கையிலும் பல மாறுதல்கள் ஏற்பட்டுதான் இருக்கின்றது. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் இனி நடக்கும். சரியாக இன்னும் இரண்டு மணி நேரத்தில் நற்செய்தி உன்னை வந்து மகிழ்விக்கும். நல்லது நடக்கும்.